Hi friends, welcome to my channel. TET paper one paper two exam எழுதின அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். டெட் எக்ஸாமில் தேர்ச்சி மதிப்பெண்கள் எண்பத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாக குறைக்க கோரி திரும்பவும் ஆசிரியர்கள் ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மதுரையில் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிரிவினர்கள் வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு தேர்ச்சி மதிப்பெண்களை வந்து எழுபத்தி ஐந்தாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த தீர்ப்பு வந்து நீங்கள் டிஆர்பியை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் நான்கு வாரத்துக்குள்ளே நீங்கள் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுவரையிலையும் தேர்ச்சி மதிப்பெண்களை பற்றி அவர்களுக்குமே எந்த பதிலும் சொல்லலை. அதை அதனை தொடர்ந்து தற்போது மற்ற பிரிவினர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு மட்டும் அல்லாமல் அனைத்து ஆசிரியர்களுக்குமே வந்து தேர்ச்சி மதிப்பெண்களை எண்பத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை எழுபத்தி ஐந்தாக குறைக்க ஆசிரியர்கள் கோரிக்கை. இதில் தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண்கள் அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பிசி எஸ்சி உட்பட மற்ற பிரிவினர்கள் அனைவருமே தேர்ச்சி பெற எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். இது இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதல் மன மனச்சுமையை தருகிறது. ஆனால் நாம் இதற்கு முன்னாடி பார்த்த போல் மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் தேர்ச்சி மதிப்பெண்களை ஐம்பது பர்சன்டேஜாக குறைக்கணும் அப்படின்னு ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் அனைத்து பிரிவினருக்குமே ஒரே மாதிரியான தேர்ச்சி மதிப்பெண்களை எடுக்கணும். எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் அறுபது மதிப்பெண்கள் வந்து தேர்ச்சி மதிப்பெண்களாக வழங்கியது தேர்வர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது பணி பெறுவதற்கான தேர்வு அல்ல, இது ஆசிரியர் என்பதற்கான தகுதியை குறிக்கும் தேர்வு மட்டுமே. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடத்தப்படுகிறது. மூன்று ஆண்டுக்கு ஒரு தடவை எக்ஸாம் வைக்கிறதுனாலேயே பாதி பேரால் பாஸ் பண்ண முடியலை. இது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பணி நியமனம் பெறுவதற்கு இன்னொரு தேர்வு, இரண்டாவதாக மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டிய சூழல் உள்ளது. எனவே முதலாவதாக நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண்களை எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் குறைக்கப்படாமல் பிசி எஸ்சி உட்பட இதர இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கும் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா மாநிலங்களில் உள்ளது போலவே ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை எழுபத்தி ஐந்தாக குறைத்து ஆண்டுக்கு இரண்டு முறை தேர்வு நடத்த தமிழகத்திலும் சமூக நீதி சம உரிமை கிடைத்த செய்ய வேண்டும் என்பதே ஆசிரியர் தேர்வு எழுதி வரும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
இதோட பிற மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களுடைய விவரங்களும் சேர்த்து பின் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஐம்பத்தஞ்சு, மற்றவர்களுக்கும் ஐம்பத்தஞ்சு தான். மற்ற மாநிலங்களில் ஐம்பதுலேருந்து நாற்பது, ஐம்பதுலேருந்து ஐம்பது இந்த மாதிரியான ஈக்குவலான சம உரிமையும் கொடுத்துருக்காங்க. டெட்டை பற்றின ஒரு மற்றொரு செய்தி, டெட்டு தேர்ச்சி மதிப்பெண்களை ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜிலிருந்து ஐம்பது பர்சன்டேஜாக குறைக்க கோரிக்கை வச்சுருக்காங்க. தமிழ்நாடு பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் டெட்டு தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண்ணை ஐம்பத்தி ஐந்து சதவீத சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குறைக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறைக்கு வலியுறுத்தி உள்ளது. ஆசிரியர் சங்கங்களும் இப்போ ஆசிரியர்களுக்கான தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கிறதுக்காக ஆசிரியர்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர்களும் வலியுறுத்துறா வலியுறுத்துகிறாங்க. தேர்ச்சி மதிப்பெண்களை குறைச்சாக்க அனைத்து ஆசிரியர்களுமே பயன்பெறுவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.